டி நைன் தெரப்பியோட ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்றாங்க. டி நைன் தெரப்பினா எங்களை மாதிரியான ஒரு சராசரியான மக்களுக்கு தெரியல டி நைன்னா என்ன.
இந்த டி நைன் ஏன் வச்சோம் அப்படின்னா, டிஸ்க்கு வந்து கம்ப்ரெஷன் ஆகுது, அந்த கம்ப்ரெஷனை ரிலீவ் பண்ணும், அதுதான் டீகம்ப்ரெஷன். இந்த டீகம்ப்ரெஷனை எப்படி பண்ண போகிறோம்?
சர்ஜரி வரையும் போன கேஸ் எல்லாம் சர்ஜரி இல்லாம சரி பண்ணிருக்கோமா?
எஸ், அப்படியும் பண்ணியிருக்கோம்.
எனக்கு போன முறை வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு ஒரு மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன், கோயம்புத்தூருக்கு டிராவல் பண்ணும்போது எனக்கு என்னாச்சுன்னா லெஃப்ட் ஹேண்ட் வந்துட்டு பெயினா இருந்தது. அப்போ ஒரு டாக்டரை பார்க்கும்போது சொன்னாங்க, இது ஸ்பைனல் கார்டு பிரச்சனை, அதனால வந்துட்டு இங்க இருக்கு, ஸோ இதுக்கு நீங்க வந்துட்டு ஒரு எம்ஆர்ஐ பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் இந்த லெஃப்ட் ஹேண்ட் வலிக்கிறதுக்கும் கூட சம்பந்தம் இருக்கா?
கழுத்தில் ஒரு ஏழு போன் இருக்குது. அந்த ஏழு போனும் உங்கள் கையை செயல்படுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால தான் நீங்கள் ஸ்கேன் ஸ்கேன் எடுத்தப்ப அந்த போனில் எதுவும் கம்ப்ரெஷன் இருந்ததுன்னா அந்த கை வலி வந்திருக்கலாம் வாய்ப்பு இருக்குது அப்படி சொல்லியிருப்பாங்க. கையை தூக்குறீங்க, இறக்குறீங்க, கையை தலை ஆட்டுறது எல்லாமே உங்கள் கண்ட்ரோல், நீங்கள் செய்யாமல் அது செய்யாது.
ம்.
ஆனால் இந்த இதயம், லங்ஸு, சிறுகுடல், பெருங்குடல் எதுவுமே உங்கள் கண்ட்ரோலில் கிடையாது.
இப்போ எனக்கு என்னன்னா, இப்போ லெஃப்ட் சைடும் பெயின் இருந்தது, இப்போ ஒரு ரெண்டு நாளா எனக்கு ரைட் சைட்லயும் பெயின் இருக்கு.
ம். ம்.
ஸோ இப்போ நான் வந்து நீங்க வந்து சொல்றீங்க இல்ல மேடம் இது கிரேட் ஒன் கிரேட் டூல இருந்துச்சுன்னா நாங்க சீக்கிரமா சரி பண்ணிடுவோம்னு.
ம்.
ஒரு ஓப்பன் சேலஞ்ச் தான். நான் எங்கே நான் இதுக்காக நான் ஒரு ஹாஸ்பிட்டல் போக தான் போறேன்.
ஓகே. ஓகே,
எனக்கு இதை வந்து நீங்களே ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இது கிரேட் ஒன்னா கிரேட் டூவான்னு பார்த்துட்டு சரி சரி பண்ணி விட்டுடுவீங்களா?
கண்டிப்பாக பண்ண முடியும்.
இது வந்துட்டு ஒரு backpain எல்லாருக்குமே வரும். ஆனா இது ஒரு backpain தானே அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான காரணங்கள்லாம் என்னவா?
backpain எதனால் வருதுன்னு இருக்குது.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் செடன்டரி லைஃப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக backpain வர செய்யும்.
ம்.
நீங்கள் பாருங்கள், வர பத்து பேஷண்ட்டுக்கு ஏழு பேஷண்ட்டுக்கு விட்டமின் டி கம்மியாக இருக்குது, முப்பதுக்கும் கீழே. So they are more weakness. அது ஒன்றே போதும் backpain உக்கு ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ நான் இந்த ஒரு மெசேஜை நான் உங்களுக்கு சொல்லணும், இந்த மெசேஜ் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட், இந்த கேள்வியில அடங்காம கூட இருக்கலாம். அப்படி ஒரு மெசேஜை நீங்க பப்ளிக்கு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோம், சொத்து வாங்குகிறோம், அதெல்லாம் ஒரு சொத்தாக நம்ம நினச்சிக்கிறோம். பட் உண்மையான சொத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த உடம்பு தான். இதை எவ்வளோக்கு எவ்வளோ கேர்ஃபுல்லாக நீங்கள் அதை அப்படி பார்த்துக்கிறீங்களோ அப்புறம் நீங்கள் எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம்.
சார், பெரம்பலூர்லேருந்து வரேன். எனக்கு backpain ஒரு ஒரு வருஷமாக இருந்தது. நடக்கூட முடியாத அளவுக்கு இருந்துச்சு. ஓ இது அலோபதியில் பார்த்தா சர்ஜரி தான் பண்ணணும்னு சொன்னாங்க. நானும் மதுரையில் பிசியோதெரப்பி எடுத்து பார்த்து அது கேட்கல. சாரோடைய யூடியூப்பை பார்த்து இங்கே வந்ததுன்னா முப்பது நாள் எடுக்கணும்னு சொன்னாங்க. முப்பதுலேருந்து நாற்பது நாள் எடுக்கணும்னு சொன்னாங்க. நான் பத்து நாள் தான் எடுத்தேன். ஒரு முக்கிய ஆச்சு. முன்ன நடக்கவே முடியாது, நிற்கவும் முடியாது. இப்போ ஓரளவுக்கு நடக்கிறேன், நிற்கிறேன், உட்காரேன் சார். இது நல்லா ட்ரீட்மெண்ட்டு நல்லா பக்காவாக இருக்குது சார். இது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிக்குது. தொடர்ந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் சார்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு விருந்தினர் டாக்டர் சதீஷ்குமார் அவர்கள். டி நைன் ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லக்கூடிய இவரை பார்க்கறதுல என்ன மாதிரி உங்களுக்கும் ஆர்வம் இருக்கும்னு நினைக்கிறேன். சார் தான். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சிறப்பு சார். எனக்கு வந்து யாருக்கு உங்களை பார்த்ததுல சந்தோஷமோ இல்லை, எனக்கு உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என்னாலையும் சாயாம ரொம்ப நேரமா உட்கார முடியல. இந்த இடுப்பு வலி பிரச்சனை எங்க அம்மா காலத்துல இருந்து அப்பா காலத்துல இருந்து தான் வரும். ஸோ எனக்குமே இப்போ வரும்போது இது யாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுக்கும் போது தான் சென்னையில் நீங்க மிக சிறப்பாக அந்த ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. சார் எனக்கு நீங்க சொல்லுங்க சார், ஃபர்ஸ்ட் இந்த டி நைன் தெரப்பியோட ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்றாங்க. டி நைன் தெரப்பினா எங்களை மாதிரியான ஒரு சராசரியான மக்களுக்கு தெரியல டி நைன்னா என்ன, அதுல என்னென்ன இதெல்லாம் வந்துட்டு அடங்கும் அப்படிங்கறத சொல்லுங்களேன்.
Yes ma'am. First என்ன அப்படின்னா, நாங்கள் backpain, neckpain இதில் தான் இன்றைக்கி காமனாக இருக்காங்க. சின்ஸ் ஆர்த்தோபெடிக் அந்த ஒரு கேட்டகரியில் இருக்கிறதுனால ஸோ அதில் ஸ்பெஷலைஸ் பண்ண ஆரம்பித்தோம்.
ம்.
ஸோ ஸ்பெஷலைஸ்னால் எப்படின்னா, ஒரு பேஷண்ட் வராங்க, ஒரு சிவியாரிட்டியில் இருக்காங்கன்னா, என்ன தான் நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் அதுக்கு டயக்னோஸ் பர்ஃபெக்டாக இல்லைன்னா அந்த ட்ரீட்மெண்ட் அதில் போய் சேராது. ஸோ எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு ட்ரீச் டீச் பண்ணுறப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டயக்னோஸை கண்டுபிடிச்சுன்னா எழுபது பர்சன்ட் ட்ரீட்மெண்ட் அப்போவே ஓவர். ஸோ அதனால் வந்து இப்போ ஒரு டயக்னோஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னாலே கம்ப்ளீட்டாக அது ஸ்ட்ரக்சரை பற்றி தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் அதை போக முடியும்.
கரெக்ட்.
ஸோ அப்போ நான் படிக்க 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 ஆரம்பித்து, வெறும் நம்மளால் படித்தா மட்டும் போகாது. ஸோ நம்ம இது மூலயமா படிக்கணுன்றதுக்காக ஒரு இப்போ இந்த கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷம், so every one year two இயர்ஸ்க்கு ஒரு டிகிரி மாதிரி எடுத்து அதை படிக்க ஆரம்பிச்சு, ஸோ அதில் we get into the research. So அதில் எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட எல்லாம் பேசி இதில் எப்படி அடுத்த கட்டத்துக்கு இதை கொண்டு போக முடியும்.
ஆமா.
இப்போ எல்லாருமே எடுத்தோன்னே சர்ஜரிக்கு போயிட மாட்டாங்க.
ம்.
டாக்டர் உங்களுக்கு எடுத்தோன்னே அதை அட்வைஸ் பண்ண மாட்டாங்க.
ம்.
எனி திங் டு சிவியர் இல்லை ஒரு பேரலைஸ்க்கு ஸ்டேஜுக்கு போகுதுன்னா அந்த கேஸை தான் சர்ஜரி பண்ண சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எப்படின்னா, ஒரு பேஷண்ட் வந்து அவங்களால நடக்கவே முடியல, வலி மட்டும் தான் இருக்குது. இந்த பேஷண்ட்டுக்கு சர்ஜரி மோஸ்ட்டாக தேவைப்படாது. ஆனால் அவங்களால வலினால் நடக்க முடியாது. இப்போ இவங்களுக்கு என்ன பண்ண முடியும்? ஸோ இப்போ இந்த மாதிரி பேஷண்ட் இதுலேருந்து வெளியே கொண்டு வரணும்.
ம்.
ஸோ இதுதான் வேலை. அப்போ சர்ஜரி பண்ண வேண்டிய பேஷண்ட், பண்ணக்கூடாத பேஷண்ட் ரெண்டாக பிரிச்சிடலாம்.
ஓகே.
ஸோ யார் யாருக்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு கேட்டகரியில் எடுத்தோம் அப்படின்னா, பெயினால் இந்த பிரச்சனால கிரேட் ஃபைவ் டிஸ்க் பல்ஜ் வந்து பேரலைஸ்க்கு வரையும் போயிருக்கணும்.
ம். ம்.
அந்த பேரலைஸ்ன்றது என்னன்னா செமி பேரலைஸ், காலை தூக்கி வைக்க முடியல, பிளான்டார் மூவ்மெண்ட் வராது, காலில் தூக்கி வைக்க முடியாது.
ம். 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 ம்.
யூரின் மோஷனில் பிரச்சனை வந்துச்சு. ஏன்னா பேக்கில் இருக்கிற நர்வ்ஸ் வந்து கம்ப்ரெஷன் சிவியராக ஆகுது.
ம்ஹும்.
அந்த டி டிஸ்க்கு வந்து கிரேட் ஃபைவ் கிரேட் ஃபைவ் வெளியே வந்து தனியாக வந்து கம்ப்ரெஸ் ஆச்சுன்னா யூரின் மோஷன் பிரச்சனை வந்துடும். ஃபஸ்ட்டு அதுதான் காமிக்கும் கிரேட் ஃபைவ்ல.
ஓ! சரி, சரி.
ஸோ கிரேட் ஃபைவ்ல அது வந்துச்சுன்னா அவங்களுக்கு போக வராது, டைட்டாக இருக்கும், யூரின் போகாது, இல்லைனா கண்டினியூஸாக போய்கிட்டே இருக்கும்.
ஆ.
இது வந்து சிம்பத்தட்டிக் பேராசிம்பத்தட்டிக் ரியாக்ஷன் சொல்லுவாங்க. ஓவர் கம்ப்ரெஷன் ஆனவுடனே இந்த மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். மூணாவது என்னன்னா, வலினால படுத்து படுக்கையாக இருக்கிறேன், பெட்டை விட்டு எழுந்துக்க முடியல. இந்த மூணு கேஸ் இப்போ வந்துச்சுனால கிரேட் ஃபைவ்ல இருப்பாங்க.
ம், ம்.
இவங்களுக்கு கண்டிப்பாக சர்ஜரி தேவை. ஸோ அப்போ யூனிட் ஸ்பெஷலைஸ்டு சர்ஜன் அப்படின்னு தேவைப்படுது.
ம். ம்.
ஸோ எங்கள் டீமில் எங்கள் டாக்டர் அதுக்கும் இருக்காங்க.
ம்.
ஸோ இது இந்த இந்த மாதிரி கேஸ் எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தில் ஒருத்தர் இல்லை பத்தாயிரத்தில் ஒருத்தர், அப்படி தான் சென்சஸ் எடுக்க முடியும். ஸோ மீதி பே கேட்டகரி எல்லாமே ஒன்றுலேருந்து நாலு கிரேட்குள்ளே தான் இருப்பாங்க.
ஓகே.
ஒன் டு ஃபோர் இந்த நாலில் வந்து நம்ம பிரிக்கணும், எந்தெந்த பேஷண்ட் எதில் எதில் இருக்காங்க.
ம்.
இப்போ ஒன் அண்ட் டூவில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேக்ஸிமம் ஒரு அஞ்சு நாளில் சரியாயிரும்.
ம், ம்.
த்ரீ வந்துட்டாங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகிடும்.
ம்.
கிரேட் ஃபோர் வந்துட்டாங்க அப்படின்னாலே இருபதுலேருந்து முப்பதுல நாற்பது நாள் கூட ஆகிடும்.
ம்ஹும்.
இந்த டேஸ் எல்லாமே வந்து எதை வச்சு குறிக்கிறோம் அப்படின்னா சிவியாரிட்டியை பொறுத்து.
ம்.
இப்போ இதை இவ்வளோ நாளில் பண்ணால் இந்த பேஷண்ட்டுக்கு சரியாயிடுமா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம்.
ம்.
ஸோ இது எப்படி நம்ம நாங்கள் கணக்கு எடுப்போம் அப்படின்னா, கிரேட் ஒன் அண்ட் டூவில் இருந்தால் யோசிக்கவே தேவையில்லை. எவ்வளோ நாளில் போ அஞ்சு நாளில் போடுறோம், பத்து நாளில் போடுறோமோ, ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாயிடும்.
சரியாயிடும்.
ஏன்னா அந்த ஸ்ட்ரக்சர் அங்கே கிழியல. இந்த ஸ்ட்ரக்சர் ரெண்டு ஸ்ட்ரக்சர் உள்ளே இருக்குது டிஸ்கில்.
ம், ம். ம்.
ஒன்று வந்து நியூக்ளியஸ் பல்போசஸ், ஒன்று ஆனுலஸ் ஃபைப்ரோசஸ் இந்த டிஸ்கில் சொல்லுவாங்க.
ஓகே.
இந்த டிஸ்க்கு நீங்கள் நிற்கிறீங்க, குனிறீங்கன்னா இது இல்லாமல் உங்களால் அதை செய்ய முடியாது.
ஆ.
இயற்கையாக நம்மளுக்கு கடவுள் கொடுத்த வரம் அது.
ம்.
ஏன்னா குஷனிங் எஃபெக்ட் மாதிரி டோனட் இருக்கு இல்லையா, அது எப்படி ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது, அந்த மாதிரி டிஸ்க் இருக்கும்.
ஆமா.
அந்த மாதிரி இருந்தால் தான் நீங்கள் கீழே குனிஞ்சு எதுவும் எடுக்க முடியும். அது இல்லை அப்படின்னா நீங்கள் ரோபோட்டிக் மாதிரி நின்றுட்டு தான் இருக்கணும்.
ஆஹா.
ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா, இயற்கையாகவோ இன்ஜுரி ஆனாலோ இல்லை வீக் ஆகி கிழிஞ்சாலோ, இது ரெண்டு எது ஆனாலுமே அந்த இடத்துல வந்து அந்த டிஸ்க் வெளியே வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
இது வெளியே வர ஆரம்பிக்குது பாருங்க, அதுதான் கிரேட் த்ரீ.
ம்ஹ்ம்.
அந்த இடத்துல கிழிஞ்சுது அப்படிச்சு அப்படின்னா இது கிரேட் ஃபோர். இந்த வெளியே வந்து அந்த நரம்பு அழுத்துச்சுன்னா உங்களுக்கு ஷைட்டிக் பெயின்னு சொல்லுவாங்க.
ம்.
இதுதான் முதல் முறையாக நீங்கள் ஷைட்டிக் பெயினை ஃபீல் பண்ணுவீங்க. அந்த நர்வ் கம்ப்ரஸ் ஆகிறதுனா அது ஷைட்டிக் நர்வ்.
ம்.
இந்த மாதிரி வந்துச்சுன்னா கிரேட் த்ரீக்கு வந்துட்டாங்க. இப்போ இதிலே வந்துட்டாங்கனாலா சூப்பராக சரி பண்ணிடலாம்.
ம்.
கிரேட் ஃபோரில் வந்திருக்காங்களா அப்பயும் சரி பண்ணலாம். எவ்வளோ பண்ணலாம்? நைன்ட்டி பர்சன்ட் வரையும் பண்ண முடியும். இப்போ கிரேட் ஃபோர் ஃபைவ் வந்துச்சு, டிஸ்க்கு வெளியே வந்து கீழே தொங்கிருச்சு. ஏன் அது எப்படி கீழே தொங்குறது மேலே வர்றது எப்படி அது கணக்கு எடுக்கணும்னா, இப்படி எது இந்த சமநிலையில் எது போனாலுமே எலிமினேஷன் ஆஃப் கிராவிட்டி. உடம்புல எனி அந்த இடத்துல அந்த ஸ்ட்ரக்சர் எலிமினேஷன் ஆஃப் கிராவிட்டி வரப்போ நீங்கள் ரிவர்ஸ் அட்மாஸ்பியர் வச்சு அதுக்குன்னு ஒரு மிஷின் வச்சுருக்கோம், அதை ரிவர்ஸ் புல் பண்ண முடியும்.
ம்.
இப்போ டுவர்ட்ஸ் கிராவிட்டி இப்படி வெளியே வந்து இப்படி கீழே இறங்கிச்சுன்னா அதை மேலே ஏற்றி எலிமினேஷன் ஆஃப் கொண்டு வரது கஷ்டம்.
ஆஹா.
ஸோ இது வந்து கிரேட் ஃபோரில் வரலாம், இல்லை ஃபைவ்லேயும் வரலாம்.
இப்ப இது கிரேட் ஒன்னா, டூவா, ஃபைவாங்கிறத எத பார்த்து நீங்க வந்து ஆ.
ஸோ நாங்கள் வந்து அனலைஸ் பண்ணுவோம், இதை செக் பண்ணுவோம், கூட வந்து தேவைப்பட்ட ஒரு ஸ்கேன் எடுத்துப்போம். இதெல்லாம் பார்க்குறப்ப நம்மளுக்கு பர்ஃபெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் டயக்னோஸ் கிடச்சிரும்.
சூப்பர். ஆனா மேக்ஸிமம் நம்மகிட்ட வந்துட்டு சர்ஜரி வரையும் போன கேஸ் எல்லாம் சர்ஜரி இல்லாம சரி பண்ணியிருக்கோமா?
எஸ், அப்படியும் பண்ணியிருக்கோம். அது சர்ஜரி வரையும் எப்படின்னா, இப்போ ஒரு சிலர் வந்து வலினால பயத்தினால கிரேட் த்ரீக்கே நான் சர்ஜரி பண்ணிக்கிறேன் அப்படின்வாங்க.
ஓகே.
ஸோ ஒரு சிலர் கிரேட் ஃபோர் சிவியராக இருக்கும், வேறு வழியே இல்லை பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க, அதையும் எடுத்து செஞ்சுருக்கிறோம்.
ஆ. ம். ம்.
ஒரு சிலர் சர்ஜனே சொல்லியிருப்பாங்க இதுக்கு சர்ஜரியே வேணாம் பண்ணிடலாம், ஏன்னா ஏஜ் ஃபேக்டர்னால, ஏஜ் இவ்வளோ ஏஜ் வந்துருச்சு, இந்த ஏஜுக்கு சர்ஜரி பண்ணக்கூடாது, விட்டமின் டி ரொம்ப கம்மியாக இருக்குது, போன் வந்து அடுத்து நடந்தால் உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வேணாம், கால்சியம் கம்மியாக இருக்குது, வேணாம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி கேசஸ்லாம் எடுத்து பண்ணியிருக்கோம், அவங்கள ரிக்கவரியும் கொடுத்துருக்குறோம்.
ம்.
பட் மோஸ்ட்டாக என்னென்னா எங்களுக்கு முதல்ல தெரிஞ்சிடும் இதை எடுக்கலாம் எடுக்கக்கூடாது.
ம், ம். ம்.
ஏன்னா ரிக்கவரி வராத கேஸை எடுத்து நம்ம பண்ணுறதுல எந்த பிரயோஜனம் இல்லை, டைம் வேஸ்ட்டு, ஆப்வியஸாக பேஷண்ட்டோட மணியை வேஸ்ட்டுன்றதுனால நாங்கள் இதை தெளிவாக இருப்போம் அதில்.
ஆமா. சரி, இப்போ நீங்க சொல்ல போய் தான் தெரியுது, இடுப்பு வலி இருக்கு அப்படிங்கிறத கேஷுவலா எடுத்துக்க கூடாது. அதனால மோஷன் ப்ராப்ளம் கூட வரும்.
ம்
ஏன்னா நாங்க என்ன நினைச்சுக்கிறோம்னா, இது வேற டிபார்ட்மெண்ட், அது வேற டிபார்ட்மெண்ட்னு சொல்லிட்டு. எனக்கு போன முறை வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு ஒரு மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். கோயம்புத்தூருக்கு டிராவல் பண்ணும்போது எனக்கு என்னாச்சுன்னா, லெஃப்ட் ஹேண்ட் வந்துட்டு பெயினா இருந்தது. அப்போ ஒரு டாக்டரை பார்க்கும்போது சொன்னாங்க, இது ஸ்பைனல் கார்டு பிரச்சனை, அதனால வந்துட்டு இங்க இருக்கு. ஸோ இதுக்கு நீங்க வந்துட்டு ஒரு எம்ஆர்ஐ பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் இந்த லெஃப்ட் ஹேண்ட் வலிக்கிறதுக்கும் கூட சம்மந்தம் இருக்கா?
மேம், நீங்கள் உடம்புல எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு போன் இருக்குது, எலும்பு, ஸ்பைனல் போனு.
ம்.
அந்த முப்பத்தி மூணோட போனோட வேலை என்னென்னா, உங்களுக்கு எல்லா உடம்புக்கும் நரம்பை பிரித்து கொடுக்குறது தான் வேலை.
ஆ.
கழுத்தில் ஒரு ஏழு போன் இருக்குது, அந்த ஏழு போனும் உங்கள் கையை செயல்படுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால தான் நீங்கள் ஸ்கேன் ஸ்கேன் எடுத்தப்ப அந்த போனில் எதுவும் கம்ப்ரெஷன் இருந்ததுன்னா அந்த கை வலி வந்திருக்கலாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அதனால தான் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து அதில் தண்டோட பிசைங்க இருந்துச்சுன்னா அது இதனால் இருக்கலாம் அப்படின்னு டயக்னோஸ் பண்ணுறதுக்காக அந்த ஸ்கேன் எடுக்க சொல்லியிருப்பாங்க.
ஆஹாஹா. ம்.
மீதி ஒரு பன்னெண்டு நர்வ் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சிம்பத்தட்டிக் பேராசிம்பத்தட்டிக். இது நம்ம கண்ட்ரோலில் கிடையாது, வாலண்டரி கண்ட்ரோல்னுவாங்க.
ம்.
மேலே இருக்கிற ஏழு நரம்பு நம்ம கண்ட்ரோலில் இருக்கும்.
ஓகே.
அப்படின்னா என்னன்னா, நீங்கள் கையை தூக்குறீங்க, இறக்குறீங்க, கையை தலை ஆட்டுறது எல்லாமே உங்கள் கண்ட்ரோல், நீங்கள் செய்யாமல் அது செய்யாது.
ம்.
ஆனால் இந்த இதயம், லங்ஸு, சிறுகுடல், பெருங்குடல் எதுவுமே உங்கள் கண்ட்ரோலில் கிடையாது.
ம்.
இது ஆட்டோமேட்டிக்காக இயங்கக்கூடிய கண்ட்ரோல். இதுக்கு பேர் தான் சிம்பத்தட்டிக் பேராசிம்பத்தட்டிக். ஒரு பன்னெண்டு நர்வ் வந்து அது தானாக செயல்படும்.
ஓகே. ஆ.
அதுக்கப்புறம் திருப்பி ஒரு கீழே ஒரு அஞ்சு நர்வ் இருக்கும், லம்பார் நர்வ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த நர்வ்ஸில் தான் வந்து எங்கேயாவது செயல்பட்டுச்சுன்னா நான் உங்களுக்கு சொல்கிற மாதிரி யூரின் மோஷனில் பிரச்சனை வரலாம், ஏன் ஈவன் எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் கூட வரலாம்.
ஓகே. ம்.
இதில் கம்ப்ரெஷன் இருந்துச்சுன்னா அது மேலுக்காக இருந்தாலும் சரி, ஃபீ ஃபீமேலுக்காக இருந்தாலும் சரி, இது எங்கே ஆகுதுன்ற பொறுத்து அந்தந்த பிரச்சனையை வந்து பொறுத்து வேரி ஆகும். ஸோ கீழே இருக்க அந்த அந்த அஞ்சு நரம்பு தான் காலுக்கு நான் நடக்கிறதுக்கு, நிற்கிறதுக்கு, நிற்கிற சென்ஸ்க்கு எல்லாமே அந்த அஞ்சு நரம்பு தான் வேலை ஹெல்ப் பண்ணுது. இப்போ அதிலே தடைப்பட்டுச்சுன்னா அப்போ அதுக்கான பிரச்சனை வரதான் செய்யும்.
ஓகே. ம், ம், ம்.
ஸோ இப்போ உங்கள் டாக்டர் அதனால் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது ஒரு என் ரேஞ்ச் டயக்னோஸ் வரையும் சொல்லியிருக்காங்க. ஒரே சிம்பிளான எம்ஆர்ஐ எடுத்துகிற உடனே தெரிஞ்சிடும்.
ம். ஆமா.
ஸோ உங்களுக்கு இருக்கிற இந்த காலகட்டத்துக்கு எதுவாக இருந்தாலும் ஃபாஸ்ட்டாக வேணும்னு கேட்கறதுனால அவங்க இமீடியட்டாக எம்ஆர்ஐ சஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க.
ஆமா. ஆமா.
அதில் கம்ப்ரெஷன் தான் இருந்தது, இல்லைனா இல்லை. அப்போ சிம்பிளான ஒரு மசில் ரிலீஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் உங்களுக்கு சரியாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
இப்போ எனக்கு என்னன்னா, இப்போ லெஃப்ட் சைடும் பெயின் இருந்தது.
ம்
இப்போ ஒரு ரெண்டு நாளா எனக்கு ரைட் சைட்லயும் பெயின் இருக்கு.
ம்
ஸோ இப்போ நான் வந்து நீங்க வந்து சொல்றீங்க, இல்ல மேடம் இது கிரேட் ஒன் கிரேட் டூல இருந்துச்சுன்னா நாங்க சீக்கிரமா சரி பண்ணிடுவோம்னு.
ம் ம் ஓகே
ஒரு ஓப்பன் சேலஞ்ச் தான். நான் எங்கே நான் இதுக்காக நான் ஒரு ஹாஸ்பிட்டல் போக தான் போறேன்.
ஓகே
எனக்கு இதை வந்து நீங்களே ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இது கிரேட் ஒன்னா கிரேட் டூவான்னு பார்த்துட்டு சரி சரி பண்ணி விட்டுடுவீங்களா?
கண்டிப்பாக பண்ண முடியும் மேம்.
ஆ?
நீங்கள் உங்களோட சிம்டமு நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேபி ஒன் அண்ட் டூக்குள்ளே தான் இருக்கணும்.
ஓகே.
ஏன்னா டூ த்ரீ இருந்தால் அதோட சிம்டம் வேறு மாதிரி இருக்கும்.
ம். ஓகே.
அவங்களால இந்த மாதிரி உட்காந்தெல்லாம் எங்ககிட்ட பேச முடியாது. நாங்கள் அதை வச்சே கண்டுபிடிச்சிருவோம். செகண்டு நாங்கள் செக் பண்ணுற ஒரு கேஸ் ஷீட் போடுவோம். இந்த மசில் எவ்வளோ கிரேடில் வீக்காக இருக்குது, எவ்வளோ ரேஞ்ச் ஆஃப் மோஷன் இருக்குது, பெயினில் வந்து மொபிலிட்டி எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் வச்சு ஒரு கிரேட் அனலைஸ் முதல்ல தெரிஞ்சிடும்.
ம்.
இதை தவிர ஒரு ஹிஸ்ட்ரி கொடுப்பீங்க இல்லையா, இந்த ஹிஸ்ட்ரியும் நான் என்னோட ப படித்த ரிசர்ச்லேயும் இத்தனை வருஷம் அனுபவத்துலையும் என்னால் அந்த ஹிஸ்ட்ரியிலையும் இந்த போன் எவ்வளோ இன்ஜுரி ஆயிருக்கலான்றதை என்னால் யூகிச்சிட முடியும்.
ம். ஓகே.
ஸோ நீங்கள் சொன்ன ஹிஸ்ட்ரி எல்லாம் என்னன்னா because of travel, நீங்கள் ட்ராவல் நிறைய பண்ணியிருக்கலாம், ஏதாவது வெயிட் எங்கேயாவது தூக்கியிருக்கலாம், இல்லை ஒரே பக்கமாக படுத்து தூங்கியிருக்கலாம்.
ஆமா. ஓகே. சரி.
இதை மூணுத்தில் ஏதோ ஒன்றும் இல்லை மூணும் சேர்ந்தா மாதிரியோ, ஏன்னா சேர்ந்தா மாதிரியோ இந்த ஸ்ட்ரெயின் டெவலப் ஆகிருக்கணும்.
இது மூணுமே சேர்ந்து தான் நான் பண்ணியிருக்கேன்.
ஏன்னா பெயின் ஷிஃப்ட் ஆகுதுன்னு சொல்கிறீங்க, டிஸ்க் பெயின் மோஸ்ட்டாக ஷிஃப்ட் ஆகாது, நர்வ் கம்ப்ரெஷன் மோஸ்ட்டாக ஷிஃப்ட் ஆகாது.
ஓகே. ஓகே, ஓகே.
இந்த மாதிரி travel pain, cramp, sudden temporary cramp of muscle அது ஆச்சுன்னா கூட நர்வ் கம்ப்ரெஷன் ஆகும், அதனாலே இருக்கலாம். இல்லை ஒரே சைடு படுத்து தெரியாமல் தூங்கிட்டோன்னா ஜாயிண்ட் வந்து மிஸ்பிளேஸ் ஆகிருக்கலாம், அதனாலே இருக்கலாம்.
ம்.
அந்த ஜாயிண்ட் மிஸ்பிளேஸ் ஆகிறது, மசில், இதுக்கெல்லாம் three to four days maximum போதும், இல்லை ஒரு நாளும் போதும், depends upon your strain.
Okay. Citifox நேயர்களே, இது வந்துட்டு ஒரு ஓப்பன் சேலஞ்சா சொல்லியிருந்தோம். டாக்டர் வந்து நிறைய சிவியரான கேசஸ்லாம் பார்த்துருக்காங்க. பட் நம்மளுக்கு கிரேட் ஒன்னோ கிரேட் டூவோ தான் இருக்கும் அப்படின்னு அசியூம் பண்ணியிருக்காங்க. பட் இந்த ட்ரீட்மெண்ட் சரியானதுக்கு அப்புறமா நானே பர்சனலாக என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியில இது சரியாயிடுச்சா, இது எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நான் வந்துட்டு உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். டி நைன் தெரப்பி பத்தி பேசிட்டு இருக்கோம்.
ம் எஸ் சார்.
அதுல என்னென்னலாம் இன்க்ளூட்ஸ்?
இப்போ டி நைன் தெரப்பினா என்ன அப்படின்றத நான் முதல்ல ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் தரேன். இந்த டி நைன் ஏன் வச்சோம் அப்படின்னா, டிஸ்க்கு வந்து கம்ப்ரெஷன் ஆகுது, அந்த கம்ப்ரெஷனை ரிலீவ் பண்ணும், அதுதான் டீகம்ப்ரெஷன். ஸோ இந்த டீகம்ப்ரெஷனை எப்படி பண்ண போகிறோம்?
ம்.
ஸோ இந்த டயக்னோஸ் நான் சொன்னேன் இல்லையா, யூஸ்வலாக வந்து டயக்னோஸு நீங்கள் தியரியிலே பார்த்தீங்கன்னா நாலு கிரேடு தான் கொடுத்துருப்பாங்க.
ம். ம், ம்.
இந்த அஞ்சாவது ஒரு கிரேடுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எங்களோட ரிசர்ச்சுக்காக நான் டிஸ்கவர் பண்ணது.
ம்.
எப்படி அந்த அஞ்சாவது கிரேடு அப்படின்னு இப்போ நான் முதல்ல சொன்ன பாருங்கள், நாலு கிரேடு தான் நீங்கள் புக்ஸில் பார்த்துருப்பீங்க.
ம், ம். ம்.
எப்படி இருக்கும் அப்படின்னா, கிரேடு எலிமினேஷன் ஆஃப் கிராவிட்டியில் வந்து டிஸ்க் அது வரையும் வெளியே வர்றது. இந்த டிஸ்கில் வந்து ஸ்பேஸ் மோஸ்ட்டாக எங்கேயுமே இருக்காது, ஃபுல்லாக ச சைனோவியல் ஃப்ளூயிட் இந்த பக்கம் இருக்கும் ஸ்பைனல் கார்டில்.
ஓகே.
அதில் வந்து கம்ப்ரெஷன் ஆகிறப்ப அது எலிமினேஷன் ஆஃப் கிராவிட்டி. இந்த டிஸ்க் இப்படி வெளியே வந்து இப்படி கீழே இறங்கிரும். நீ எந்த பொருளுமே மே இப்படி வச்சா மேலே ஏறாது, இப்படி தூக்கி போடணும்.
ம்.
You need a force இப்படி போடுறதுக்கு.
ம். ம்.
இப்படி இருந்து கீழே போட்டால் அப்படி கீழே வந்தோம், அதுதான் டுவர்ட்ஸ் கிராவிட்டி.
ம்.
இப்போ எலிமினேஷன் ஆஃப் கிராவிட்டி உடம்பு தானாக எதையும் தள்ளிக்காது.
ஓகே.
So you need external force.
ஆமா.
So அந்த ஃபோர்ஸை டிசைன் பண்ணது நாலு விதமாக பண்ணியிருக்கிறோம்.
ஆஹா. ம்.
இந்த டயக்னோஸை கண்டுபிடிச்சது அஞ்சு அஞ்சு விதம். ஸோ அஞ்சு விதம் டயக்னோஸு, நாலு விதமான treatment.
ம்.
So D nine. So இந்த அஞ்சு விதம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து பேஷண்ட்டை வந்து கேட்டகரைஸ் பண்ணுவோம். அஞ்சு விதத்தில் எங்கே இருக்காங்க அதில் ஒன்று போட்டுருவோம்.
ஓகே. ஆஹா.
மேபி ஒன்னா டூவா த்ரீயா ஃபோரா ஃபைவ்.
ம்.
ட்ரீட்மெண்ட் இதுக்கு மொத்தமே நாலு தான் நாங்கள் அமைச்சது.
ம். ம்.
இதில் எந்த ட்ரீட்மெண்ட் ஒன்று போடணுமா, டூ போடணுமா, த்ரீ போடணுமா, ஃபோர் போடணுமா, இதில் ஏதோ ஒன்று போட்டோம்னா ரிசல்ட் வந்துடும். எது போடணுன்றது நாங்கள் அதை டிசைட் பண்ணுவோம்.
ம். ம்.
இதை போட்டோம்னா definitely will get a result.
Okay.
ரிசல்ட்டோட இது முன்ன பின்ன குறையலாம். இது எப்படி குறையும் ஏறும் அப்படின்னா பேஷண்ட்டோட ஏஜ், சிவியாரிட்டி ஆஃப் இன்ஜுரி, பேஷண்ட்டோட கோஆப்ரேஷன், இது மூணு பொறுத்து இது வேரி ஆகும்.
ஆ.
ஆனால் கண்டிப்பாக ரிசல்ட்டோட இம்பேக்டை பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
ம்ஹ்ஹ்ம். சார் நீங்க சொல்லும்போது சொன்னீங்க, ஒரு பதினெட்டு வருஷமா அந்த ஃபீல்ட்ல நீங்க இருக்கீங்க. நெறைய இது சம்பந்தமா படிச்சுட்டே தான் இருக்கேன். நெறைய ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. எவ்வளோ வருஷமா அந்த ஆய்வுகள மேற்கொண்டுட்டு இருக்கீங்க?
ம் சார், நான் இப்போ பதினெட்டு வருஷமாக ஃபீல்டில் இருக்கேன். பட்டு படிக்க ஆரம்பித்து ஒரு பதிமூணு வருஷமாக இருக்குன்னு வச்சுக்கலாம்.
ஆஹா.
அதனோட ரிசர்ச்சை டீப்பாக பண்ண ஆரம்பிச்சது. ஸோ நாங்கள் எப்படி இதை பண்ணோன்னா, ஏதாவது ஒரு இதில் தான் பண்ண முடியல.
ஓகே.
மெடிக்கல் ஃபீல்டு அவ்வளோ வேஸ்ட்டாக இருக்குது.
ம்.
நம்மளால் எதுவும், எனக்கு ஃபஸ்ட்லேருந்தே இந்த பயோமெக்கானிக்ஸ், ஹியூமன் பயோமெக்கானிக்ஸ் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டு.
ம், ம்.
ஸோ எப்படி அப்படின்னா, இந்த போன் எந்த உடம்புல நேச்சுரலாக எப்படி சுற்றுது, எந்த லெவலில் சுற்றுது, அது அதில் இப்போ நான் சொன்ன மாதிரி கிராவிட்டி அதில் எப்படி ஆக்ட் ஆகுது, இதெல்லாம் படித்து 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 அதில் நம்மளுக்கு ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு.
ம், ம்.
ஸோ இன்ட்ர
இதுவும் வர்ம சிகிச்சையும் ஒண்ணா?
வர்ம சிகிச்சைன்றதுனா நம்ம முன்னோர்களால் கண்டுபிடிச்சது.
ஆ.
அது எப்படி அவங்க செய்வாங்கன்னா, அதில் பயோமெக்கானிக்ஸ், பயோமெக்கானிக்ஸ் வந்து சயின்ஸு, வர்மா வர்மா அப்படின்றது வந்து நம்ம நேச்சர், நம்ம முன்னோர்களால் கண்டுபிடிச்சது.
ம், ம். ஓகே.
இந்த வர்மாவும் சயின்ஸும் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அதுதான் ஹியூமன் பயோமெக்கானிக்ஸ்.
நாங்க நெறைய வீடியோஸ் பார்க்கும்போதெல்லாம், அ கழுத்த பிடிச்சுக்கிட்டு திரும்புவாங்க.
ம்
சட சடன்னு சவுண்ட் வரும். இடுப்ப பிடிச்சு திருகும்போது.
ஆ
அது வந்துட்டு வர்ம சிகிச்சையா? இல்லாட்டினா பிசியோதெரபி ட்ரீட்மென்ட்டா?
அதுதான் மேம், நான் இதை ரொம்ப சிம்பிளாக புரிய வைக்கிறேன் மேம் உங்களுக்கு.
ஆ.
வர்ம சிகிச்சைன்றது நம்ம முன்னோர்களால் சித்தால கண்டுபிடிச்சது.
சரிங்க.
இது வந்து எப்படின்னா, அப்போ அவங்களோட இருக்கிற ந ஆற்றலில் இது இப்படி பண்ணால் சரியாயிடும்னு கண்டுபிடிச்சாங்க.
ம்.
அப்போ நீங்கள் நீங்களே சொல்லுங்கள், அப்போ இருந்த ஆற்றல் வேறு.
ஆமா, ஆமா.
தொட சொல்லவே எல்லாமே நோயின்னு இல்லை, எல்லாமே எல்லாமே கண்டுபிடிக்கிற அளவுக்கு இருந்தாங்க சித்தர்களும் சரி மக்களும் சரி.
ஆமா. ம்.
இப்போ இருக்கிற ஃபாஸ்ட் அது கிடையாது. You need a science. ஒரு ஹெட்டேக்னாலும் இப்போ நீங்கள் வந்து போய் கஷாயெல்லாம் பெருசாக குடிக்க மாட்டீங்க, முதல்ல டோலோ தான் போடுவீங்க, கரெக்ட் இல்லை?
ஆமா. ஆமா, ஆமா.
ஸோ அந்த சயின்ஸ் இது. ஸோ இப்போ இது எப்படின்னா நாங்கள் ரெண்டும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஆமா.
நான் வர்ம எம்எஸ்சி வர்மாவும் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
சேம் டைம் நான் இதை என்னோடய ஃபிசியோதெரப்பியில் நான் பயோமெக்கானிக்ஸ் ஸ்பெஷலிஸ்ட்டும் பண்ணியிருக்கேன்.
ம்.
ரெண்டும் ரெண்டும் எனக்கு மிக்ஸ் ஆகிறப்பனா அது ஈஸியாக என்னால் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். இது என்னோட அட்வான்டேஜ்.
சரி, சரி. சூப்பர்.
ஸோ இதுக்கு நீங்கள் ரெண்டு ப்ரொஃபஷனாக போக தேவையில்லை, எனக்கு ஒரே ப்ரொஃபஷனில் இது ஸோ அதனால தான் எனக்கு அது இன்ட்ரெஸ்ட்டாக மாறுச்சு.
ஒரே ஆள் கிட்ட. வந்து
இவங்களால அது பண்ண முடியாது, இவங்களால இதை செய்ய முடியாது. நான் இதை ரெண்டும் படிச்சா எனக்கு அது ஈஸியாக இருந்தது.
ஆ. ஒரே இடத்துல எல்லா பிரச்சனைகள் தீரும்.
ஆ அதை அதில் தான் என்னோட இன்ட்ரெஸ்ட் டெவலப் ஆச்சு. இப்போ நீங்கள் இன்ஜுரியோட எப்படி விழுந்தேன்னு சொன்னீங்கனாலே அது என்ன ஆயிருக்கும்னு என்னால் கணிச்சிட முடியும்.
சூப்பர். ஆ, ஆ, ஆ.
இதில் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆயிருக்கும், இந்த டிஸ்க் இவ்வளோ தூரம் வெளியே வந்திருக்கும், இது இந்த நாள் வெளியே வந்ததுனால இந்த சிம்டம்ஸ்லாம் டெவலப் ஆயிருக்கலாம் அப்படின்னு என்னால் சொல்ல முடியும்.
ஆமா. நீங்க பேச ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயம் சொன்னீங்க, பிரச்சனை என்னன்னு கண்டுபிடிச்சாலே நைன்டி பர்சன்டேஜ் பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படிங்கறது.
எஸ் எஸ்
அதை ரொம்ப சுலபமா கண்டுபிடிக்கிறதுல பெரிய மகிழ்ச்சி சார். இப்ப நம்ம கிட்ட வந்துட்டு சக்சஸ் ஸ்டோரிஸ்னு ஒரு விஷயம், எல்லாருடைய பிளாஷ்பேக்கும் கடந்து போகும்போது இவங்க எவ்வளவு சக்சஸ் ஸ்டோரிஸ் வச்சிருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி தான் சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு இது கொடுக்குறோம், அங்கீகாரம் கொடுக்குறோம். அப்படி உங்களுடைய சக்சஸ் ஸ்டோரிஸ்ல இதெல்லாம் என்னால மறக்கவே முடியாது, ரொம்ப டஃப் ஆனா நான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
டஃப்னு சொல்கிறத ஒரு கேசஸ் சேலஞ்சாக எடுத்தோம். இப்போ ரீசெண்டாக எடுத்த கேஸ், அதனால் அது சொல்கிறேன்.
ஆஹா.
ஒரு பெரிய காலேஜ், காலேஜோட பிரின்ஸிபல்.
ஓகே.
ஸோ உங்கள் பேரை நான் யூஸ் பண்ணல சார், பட் உங்கள் கண்டிஷன் மட்டும் சொல்லிக்கிறேன் சார்.
<laughs>
ஸோ ஏன் அதை சொ இந்த கேஸை எடுத்தேன் சொல்கிறதுக்கு அப்படின்னா, ரொம்ப சிவியரான பெயினில் அவதிப்படுறாரு.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக எல்லா ட்ரீட்மெண்ட்டும் ட்ரை பண்ணுறாரு. அவருக்கு அது பெருசாக ரிசல்ட் கொடுக்கல.
ம்.
அப்போ வந்து நான் அவர்கிட்ட ஒரு ஆப்ளிகேஷனுக்காக போகிறேன்.
ம்.
கால் நான் வந்து ஸ்டூடெண்ட்ஸை ட்ரெயின் பண்ணுவேன். எனக்கு இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால I'm interest to train the students.
ம். ம்.
நிறைய காலேஜுக்கு பண்ணியிருக்கேன். இதை பற்றி பேசலான்றதுக்காக பே போனேன். அவர் என்கிட்ட பெருசாக பேச்சு வந்து கொடுக்கல.
ம்.
ஸோ சீக்கிரமாக என்னை வெளியே அனுப்புறதுல அவர் இதுவாக இருந்தார். நான் அப்புறம் கேட்டேன், சார் கொஞ்சம் ஏதோ அர்ஜென்ட் தெரியுது, கொஞ்சம் நெளிறீங்க, ஒரு இடத்துல உட்கார மாட்டேன்றீங்க, ஏதோ சாரி சார் நான் ஏதோ டிஸ்டர்ப் பண்ணேன். அப்போ தான் அவர் சொன்னார், இல்லைப்பா எனக்கு பேக் பெயினாக இருக்குது, நீ கொஞ்சம் கிளம்புனா நான் கொஞ்ச நேரம் கால் நீட்டி படுத்துருவேன், எனக்கு படுத்தா தான் அந்த வலி கொஞ்சம் சரியாகும் அப்படின்னு சொன்னார். நான் அப்போ கேட்டேன், சார் எதனால் இந்த பேக் பெயின் நான் தெரிஞ்சுக்கலாமான்னா, அப்போ ஒரு ஹிஸ்ட்ரியை சொன்னார். நான் இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து லைட்டாக ஸ்லிப் ஆனால் கிட்ட ஆறு மாதத்துக்கு முன்னாடி, அப்புறம் டெவலப் ஆச்சு, சிவியர் பெயின், காலுக்கு ரேடியேட் ஆகுது, என்னால் நடக்க முடியாது, ஒரு காலை தூக்கி வைக்க முடியாது.
ம்.
அவர் பிரின்ஸ்பாலு எவ்வளோ பேரை மீட் பண்ண வேண்டியதாக இருக்கும், ஒரு காலேஜில் அலுமினி அசோசியேஷனில் இருக்கார், அவ்வளோ பேரை பார்க்க வேண்டியதாக, அவ்வளோ விஐபிஸை மீட் பண்ணோம். பட் இந்த வலியை வச்சு நான் அவரால் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ சொன்னார், நான் இந்த வேறு வழி இல்லாமல் என் டாக்டரே சொன்னால் நீங்கள் சர்ஜரி பண்ணுறதுனா கூட பண்ணிக்கோங்க அப்படின்னு.
ம். ம்.
So is ready to surgery also. அப்போ நான் கேட்டேன், சார் இவ்வளோ விஷயம் சொன்னீங்க, நான் வந்து if you don't mind இந்த ட்ரீட்மெண்ட் உங்களை நான் எடுத்து ட்ரீட் பண்ணலாமா, என்னால் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னார், நானும் ஒரு டாக்டர் தான், நானும் இதே ஃபிசியோதெரப்பி தான், நான் பண்ணாத நீங்கள் என்ன பண்ணிட முடியும், நான் காலேஜ் வச்சுருக்கிறதுனால இதே காலேஜில் I took more than three months treatment. இங்கே பண்ணாது நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன், இருபது கிளினிக்லஸ் எடுத்திருக்கேன், அங்கெல்லாம் பண்ணாது நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்டார்.
ம்.
சார் தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்கள் எம்ஆர்ஐ நான் பார்க்கலாமா இப்போனா? உடனே எம்ஆர்ஐயில் காமிச்சார். நான் இப்போ சொன்னேன், சார் இது இந்த பிரச்சனை ஆயிருக்கு, கிரேட் ஃபோரில் ஆயிருக்கு, லெஃப்ட் லேட்டரில் வந்திருக்கு, லக்கிலியாக இது வந்து டுவர்ட்ஸ் கிராவிட்டியாக போல் எலிமினேஷன் ஆஃப் கிராவிட்டி இருக்குது, எனக்கு ஜஸ்ட் இதில் ஒரு டென் டேஸ் ரொட்டேஷன் ஃபோர்ஸ் கொடுத்து வெறும் புல் மட்டும் கொடுத்தா பத்தாவது நாள் ரிசல்ட்டை நீங்கள் பார்த்துடலாம் சார் அப்படின்னு நான் சொன்ன பிறகு அவருக்கு லைட்டாக ஏதோ தோணி இருக்குது, சரிப்பா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அமுச்சு விட்டார். ரெண்டு நாள் கழிச்சு அவங்க அசிஸ்டன்ட் இங்கே அனுப்பிச்சார், எல்லாம் பார்த்தாரு. அவர் வந்து சொல்லிட்டு போனார், ஜஸ்ட் வாண்டட் டு ட்ரை அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் இங்கே வந்தார். நான் அவர்கிட்ட பேசினேன். அவர்கிட்ட ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான் கொடுத்தேன், சார் நீங்கள் பெரிய காலேஜோட பிரின்ஸிபலு, ஏஜில் எல்லாம் இருக்கீங்க, thank you so much sir என்னை நம்பி வந்ததுக்கு. ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான் சார், தயவுசெய்து உங்கள் நாலேஜ் இதில் அப்ளை பண்ணாதீங்க.
ம்.
ம்.
என்ன என்கிட்ட விட்டுருங்க சார், நான் பார்த்துக்கிறேன்.
<laughs> ஆ.
ஸோ நானும் அதை தான் சொல்ல வந்தேன். நான் எதுவும் பண்ணல. உங்கள் நீ நீ சொன்ன பயோமெக்கானிக்ஸ் எனக்கு கரெக்டாக இருந்தது. I want to give you this அப்படின்னு சொன்னார். சரி, கொடுத்தாரு.
ம். ம்.
ஸோ கரெக்டாக அவர் சொன்ன மாதிரி பத்து நாளில் என்ன ஆச்சுன்னா லைட்டாக வலி குறைய ஆரம்பிச்சுது. அது என்கிட்ட சொன்னார். சார் ரொம்ப சந்தோஷம் சார், அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள் சார், நாங்கள் சொல்கிறத அப்படியே பண்ணுங்கள். எப்படி ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் நாங்கள் ஃபாலோ போட்டுக்கிட்டே வருவோம். I see is getting result. Result வந்து இருபதாவது நாளில் வந்து நாங்கள் எவ்ரி பதினஞ்சாவது நாளில் பார்க்குறப்ப ஓகே பெட்ரு. அது நாலாவது இருபதாவது நாள் நாலாவது என்னோட விசிட்டில் நான் அதில் பார்க்குறப்ப என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்ட் வலி குறைஞ்சிச்சு அவருக்கு இருபதாவது நாளில். இருபதாவது நாள்லேருந்து அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, he start to do marketing for me. So யார் யாருக்கெல்லாம் வலி இருக்கோ போ கூப்பிட்டு கூப்பிட்டு இங்கே போங்க இங்கே போங்க இங்கே போங்க சொல்லிகிட்டே இருந்தார். அவங்களும் வந்து they also good result. இந்த இருபதாவது நாளில் முடிஞ்சு அப்படியே கிட்ட வருது. நான் முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டாவது நாளில் என்ன ஆயிருக்காரு அப்படின்னா பைக்கில் போகிறப்ப தெரியாமல் கீழே விழுந்துட்டார். டேரெக்டாக லேண்டட் ஆன் the spine. ஸ்பைனில் நீங்கள் நினச்சி பாருங்கள், அவர் விழாத முன்னாடி இந்த இன்ஜுரி விழுந்த உடனே அது இது என்கிட்ட அவர் சொல்லலை. ரெண்டு நாளாக ட்ரீட்மெண்ட் வந்து போயின்னு இருக்கார். நாற்பத்தி ஓராவது நாள் ட்ரீட்மெண்ட் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். முப்பத்தெட்டாவது நாள் விழுந்திருக்கார், நாற்பது நாள் ட்ரீட்மெண்ட் முடிச்சிருச்சு. ரிவ்யூலாம் பார்த்துட்டு இவங்க வந்து லாஸ்ட் நாள் சொல்லியிருக்காரு. உடனே என்கிட்ட இவங்க சொன்னாங்க, என்னோடய அசிஸ்டண்ட்டு அவங்கக்கிட்ட பேசணும், சார் இந்த மாதிரி கீழே விழுந்துட்டீங்களாமே சார், அதுவும் டேரெக்டாக ஸ்பைனில் விழுந்தா ஹிஸ்ட்ரி கொடுத்தீங்களாமே, என்ன சார் ஆச்சுன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், I'm I'm feel better, ஆனால் நல்லா நடக்கிறேன் பாருங்கள் அப்படின்னாரு. அப்பாடா thank you sir. Sir நீங்கள் நடக்க முடியாமல் கூட அவஸ்தைப்பட்டீங்க, பைக்கில் இருந்து கீழே விழ விழுந்தும் உங்களுக்கு எந்த வலியும் வரல இல்லை சார், இதுதான் டி நைனோட எஃபெக்ட் சார், நீங்கள் நல்லா சரியாயிட்டீங்க, கிளம்புங்க சார்.
<laughs> Super.
அப்புறம் சொன்னேன், சார் நான் பூட்டான் வரையும் போகிறேன், போகலாமா, ட்ராவல் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம் சார். போயிட்டு அங்கேருந்து பன்னெண்டாயிரம் ஸ்டெப்பு ஏறிட்டு ஃபோன் பண்ணுறாரு. Sir thank you so much sir, நான் இதுக்காக தான் வெயிட் பண்ணியிருந்தேன், என்னால் பன்னெண்டாயிரம் ஸ்டெப்பு ஏற முடிஞ்சது ஒரு வலி கூட இல்லாமல்.
<laughs>
ஸோ எங்களுக்கு அந்த ஒரு நொடி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அங்கே போய் நின்றுட்டு எனக்கு ஃபோன் பண்ணி thank பண்ணார் பாருங்க.
<laughs>
ஸோ அதை தான் உங்களுக்கு இங்கே சக்ஸஸ் ஸ்டோரியாக சொல்லணும்னு நினச்சது.
It's a real success actually. நான் கூட காலேஜ்ல பிரின்சிபல்னோன வேற ஏதோ ஒரு காலேஜ்னு நினைச்சேன். ஆனா அவரே வந்துட்டு ஒரு டாக்டர் தான். அவர் உங்களோட டிபார்ட்மெண்ட் தான்.
சேம் எங்கள் டிபார்ட்மெண்ட்டே.
அதுல சக்சஸ் ஸ்டோரி எடுக்கிறது பெரிய விஷயம். அண்ட் சார் இப்போ வந்துட்டு இது வந்துட்டு ஒரு backpain எல்லாருக்குமே வரும். ஆனா இது ஒரு backpain தானே அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான காரணங்கள்லாம் என்னவா இருக்கும்?
backpain எதனால் வருதுன்னு இருக்குது.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் செடன்ட்ரி லைஃப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக backpain வர செய்யும்.
ம்.
நீங்கள் பாருங்கள், சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுறவங்க, மூட்டை தூக்குறவங்க, இவங்கெல்லாம் ஹெவி வெயிட் தூக்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் backpain மோஸ்ட்டாக இருக்காது. அப்படியே வந்தாலும் ட்ரீட் பண்ணிங்கன்னா ரிசல்ட்டு சூப்பராக எடுக்க முடியும் அவங்களுக்கு. ஆட்டோ ஓட்டுறவங்க இவங்க யாராக இருந்தாலும். இப்போ செடன்ட்ரி லைஃப் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான், நீங்கள் எல்லாருமே உட்காந்து வேலை பார்க்குறவங்க, எந்த வேலையும் செய்கிறது கிடையாது. அப்போ என்னென்னா உடம்புல இயக்கம் கிடையாது. அப்போ என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக மசில் வீக்காக இருக்கும். இப்போ நாங்கள் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ப வர பத்து பேஷண்ட்டுக்கு ஏழு பேஷண்ட்டுக்கு விட்டமின் டி கம்மியாக இருக்குது, முப்பதுக்கும் கீழே. So they are more weakness. அது ஒன்றே போதும் backpain உக்கு ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதோ இதெல்லாம் ஒரு ரீசன். ஸோ அப்போ செடன்ட்ரி லைஃப் இருக்கிற backpain வருது அப்படின்னாலே முதல்ல ரொம்ப சிம்பிளாக செய்ய வேண்டியது, இது எதனால் வந்ததுன்றது அவங்களுக்கு தெரியும். இன்ஜுரினால் வந்ததா இல்லை உட்காந்து உட்காந்தால வந்ததா? உட்காந்து உட்காந்தால வந்ததுன்னா ரொம்ப சிம்பிள், ஒரு நாள் ரெஸ்ட்டு, ஐஸ் வச்சு ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அது நார்மல் மசில் ஸ்பேசம். ஒரு ரெண்டு மூணு நாள்லையும் சரி இல்லையா, டெஃபினட்டாக அவங்க ஏதோ ஒரு டாக்டரை பார்க்கணுன்னு அர்த்தம். இதை மீறி இன்ஜுரி ஆகிடுச்சு, போகிறப்ப தமால்னு கீழே விழுந்துட்டேன், பாத்ரூமில் விழுந்துட்டேன், பைக்கில் விழுந்துட்டேன்னா நீட டெஃபினட்டாக ஒரு எக்ஸ்பர்ட்டோட ஒப்பீனியன் தேவை.
ம், ம். ம். சார், இப்போ நம்மளுடைய கிளினிக்கோட ஸ்பெஷாலிட்டினா என்ன சார்?
ஸ்பெஷாலிட்டியை நான் முதல்ல சொன்ன மாதிரி எந்த பேஷண்ட் வந்தாலும் we do hundred percent diagnose ஃபோக்கஸ்டாக இருப்போம்.
ம்.
ஏன்னா எங்கள் ட்ரீட்மெண்ட்டை பொறுத்தவரை டயக்னோஸ் இல்லைனா ட்ரீட்மெண்ட்டே செய்ய முடியாது. ஜென்ரலாக ஒரு ட்ராக்ஷன் போடுறேன், ஐஎஃப்டி போடுறேன், யார் வந்தாலும் கொடுத்தேன். இப்போ ஒரு ஆர்த்தோ டாக்டரே எங்களுக்கு பேஷண்ட் அனுப்பிச்சா கூட நாங்கள் டேரெக்டாக வெறும் ஐஎஃப்டி அல்ட்ராசவுண்ட் போட மாட்டோம். எங்கள் அசஸ்மெண்ட் அசஸ்மெண்ட்டில் பார்த்துட்டு இவங்க எந்த கேட்டகரியில் வராங்க, அந்த ட்ரீட்மெண்ட் இவங்களுக்கு சூட் ஆகுதான்னு பார்ப்போம். சூட் ஆகலாம், we directly talk to the doctor. Doctor இந்த மாதிரி இருக்குது, இதை பண்ணலாமா வேணாமா, if you don't mind நான் இதை ஆட் பண்ணிக்கலாமா, அவங்க பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா ஆட் பண்ணிவிட்டு பேஷண்ட்டு பேசிட்டு will proceed.
ம். Okay.
அப்படி தான் செய்வோம். ஸோ இந்த மாதிரி பண்ணால் தான் எங்களோட சக்ஸஸ் ரேட்டுக்கான ஒரு ஸ்பெஷலாக எங்கள் கிளினிக்கில் சொல்லுவோம்.
Super sir. இப்போ நம்ம பார்த்த வரையும் நீங்க வந்துட்டு ஸ்பைனல் கார்டுக்கான ஸ்பெஷலிஸ்ட் பர்ட்டிகுலரா. இது போக இந்தந்த வலிகளுக்கெல்லாம் நாங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். இப்ப அம்மாவுக்குலாம் வந்து முட்டி வலி இருக்கு, இல்ல கை வலிக்குது. இந்த மாதிரியான எலும்புகள் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் நீங்க பார்ப்பீங்களா?
ஸோ இதே ஸ்பெஷாலிட்டியை நீக்கும் நாங்கள் அப்ளை பண்ணுறோம்.
ஓகே.
ஸோ எவ்வளோ பெரிய டீஜென்ரேஷன் இருந்தாலுமே கூட அது கிரேட் ஃபோருக்குள்ளே இருந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் எடுத்துடலாம்.
ம், ம்.
கிரேடு ஃபைவ் போனால் பேஷண்ட் பவுனின்னு சொல்லுவாங்க, நடக்கிறப்ப நேராக நடப்பாங்க, இன்னொருத்தர் இப்படி சாட்சி வச்சு நடப்பாங்க, இப்படி இப்படி சா தாங்கி தான்.
ஆமா. ஆமா, ஆமா.
அந்த மாதிரி பவுனி ஆயிடுச்சுன்னா அதில் ரிசல்ட் எடுக்கிறது கஷ்டம்.
ஓகே.
ஸோ இது கிரேட் ஃபோர் வந்துச்சுனாலே நீ ஆத்தரைட்டிஸை பார்த்துட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் எடுத்துடலாம். பவுனி டெவலப் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக they are prone to surgery, கண்டிப்பாக பண்ணாதான் வருன்ற மாதிரி ஆயிரும்.
ஓகே. பட் இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை எல்லாம் சொல்லும்போது சஜெஸ்ட் பண்ணியிருக்கும்போது, இல்ல அந்த மாதிரியான பேஷண்ட் கூட எங்ககிட்ட வரலாம், இல்ல ட்ரை பண்ணலாம், அந்த மாரி ஏதாவது பண்ணலாமா?
எஸ் எஸ் பிஃபோர் சர்ஜரி நீங்கள் பிளான் பண்ணுறீங்க, ஸோ எனக்கு வேணாம் நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா நீங்கள் நாங்கள் அது ஃபஸ்ட்டு பார்ப்போம். எஸ் ரியலி உங்களுக்கு தேவைப்படுதா இல்லையா. கிரேட் ஃபோருக்குள்ளே இருந்தாங்கன்னா எப்படியாவது ரிசல்ட் எடுத்து கொடுத்துருவோம்.
ம்.
அப்படி இல்லை நாங்கள் ட்ரீட்மெண்ட் கமிட் பண்ணியுமே ரிசல்ட் வரலன்னா ஒரு ரெண்டு பெனிஃபிட் இதில் நடந்துடும்.
ம்.
ப்ரீ ரீஹாப், போஸ்ட் ரீஹாப் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் ஒரு ரீஹாபிலிட்டேஷன் பண்ணுவாங்க.
ம்.
அது என்னன்னா நீங்கள் சர்ஜரி பண்ணோடனே இமீடியட்டாக மசில் வீக்னஸுக்கு போகும்.
ஆ.
அப்போ ரீஹாபில் கொண்டு போய் பழையபடி நடக்கிறதுக்கு ரொம்ப நாட்கள் ஆகும், இல்லை நடக்க முடிய முடியாமல் போயிடலாம்.
ம்.
இது பண்ணுறது மூலிமா என்ன ஆகும்னா உங்களுக்கு ப்ரீ ரீஹாபாக மாறிக்கும். உங்கள் சர்ஜரி சக்ஸஸ் ரேட்டை பயங்கரமாக கூட்டி கொடுத்துரும்.
ஓகே.
இப்போ சர்ஜரி பண்ணாங்க, ஒரு வாரத்துலேயே நடந்துட்டாங்க.
ஓஹோ!
இது ரெண்டு பெனிஃபிட்டு, டாக்டருக்கும் பெனிஃபிட்டு, பேஷண்ட்டுக்கும் பெனிஃபிட், அப்படி மாறிடும் அது.
ஆ. ஓகே.
ஸோ எப்படி பண்ணாலும் இந்த ட்ரீட்மெண்ட் ட்ரை பண்ணாலுமே சக்ஸஸ் தான். ரிசல்ட் வந்துச்சுன்னா சர்ஜரி இல்லாமல், இல்லை ரிசல்ட் சர்ஜரி போகிற அளவுக்கு வந்துச்சுன்னா அப்பயும் அது சக்ஸஸ் தான். ஏன்னா ப்ரீ ரீஹாபாக மாறிடும்.
ம், ம், ம்.
எஸ்.
இப்ப நான் இந்த ஒரு மெசேஜ நான் இவங்களுக்கு சொல்லணும். அ இந்த மெசேஜ் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கேள்வியில அடங்காம கூட இருக்கலாம். அப்படி ஒரு மெசேஜ நீங்க பப்ளிக்க்கு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ நான் சொல்ல வேண்டியதுன்னா நீங்கள் உங்கள் உங்கள் ஸ்பைனை எப்போவுமே ஒரு ஹெல்த்தியான இதுவாக வச்சுக்கணும். அதுக்கு மே நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோம், சொத்து வாங்குகிறோம், அதெல்லாம் ஒரு சொத்தாக நம்ம நினச்சிக்கிறோம். பட் உண்மையான சொத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த உடம்பு தான். இதை எவ்வளோக்கு எவ்வளோ கேர்ஃபுல்லாக நீங்கள் அதை அப்படி பார்த்துக்கிறீங்களோ அப்புறம் நீங்கள் எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ மற்ற சொத்தெல்லாம் சேர்த்துட்டு இது இல்லைன்னா அதை வச்சுன்னு ஒன்றும் செய்ய முடியாது.
<laughs>
ஸோ என்னோடய பெஸ்ட்டு அட்வைஸ், எதுக்கு எதுக்கோ செலவு பண்ணுறீங்க, இதுக்கு செலவு பண்ணி பத்திரமா பார்த்துங்க. அது ஃபுட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஜிம் பே பேக் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அதுக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்கள் போய் செலவு பண்ணுறதா இருக்கட்டும், தாராளமாக பண்ணி செலவு பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறது என்னோடய அட்வைஸ்.
ம். ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் எங்களுக்காக உங்களுடைய நேரத்த செலவழிச்சு நெறைய விஷயங்கள சொன்னீங்க. நான் என்ன நெனச்சேன், ஸ்பைனல் கார்ட்னா நான் வந்து வேலையே பார்க்கறது இல்லையே, நான் ரொம்ப கஷ்டமான வேலையே பார்க்கறது இல்லையே, எனக்கெல்லாம் எப்படி backpain வரும் அப்படின்னு தான் நான் நெனச்சேன்.
ம்
ஆனா நீங்க சொல்ல போய் தான் தெரியுது, ரிக்ஷா ஓட்டுறவங்களுக்கு இவங்கலாம் பெருசா backpain வராது, ஐடியலா இருக்கவங்களுக்கு தான் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயமே நீங்க சொல்லி தான் எனக்கு தெரியுது.
எஸ் எஸ்
நெறைய சக்சஸ் ஸ்டோரீஸ், நெறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இதே மாரி நெறைய ரிசர்ச் பண்ணிட்டு மக்களுக்கு இன்னும் நெறைய நல்ல விஷயங்கள நீங்க கொடுத்துட்டே இருக்கணும். அப்புறம் சார், இந்த ஃபீஸ் எல்லாம் அஃபோர்டபுளா இருக்குமா? இத கேட்கலாமா?
மேம், நீங்கள் ரொம்பவே அஃபோர்டபுளாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கிரேட் ஒன் அண்ட் டூவில் இருக்குன்னா எங்களுக்கு வேலை கம்மி.
ஓகே.
ஸோ இதே கிரேட் சர்ஜரிக்கு ஈக்குவலான போனோன்னா நீங்கள் சர்ஜிக்கல் காஸ்ட்லேருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் ஆகும். ஸோ it depends upon the ஸ்ட்ரெயினை பொறுத்து தான், நாங்கள் எவ்வளோ வேலை செய்கிறோன்றத பொறுத்து தான்.
ம். ம், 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 ம்.
ஸோ நீங்கள் மைனர் ஸ்ட்ரெயினுக்கு வந்தால் அதில் ரொம்ப மைனராகவே முடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பொறுத்தவரையும் நாங்கள் எப்படி இதை எடுத்துப்போம் அப்படின்னா, இதில் நான் பைசா செகண்டரியாக வச்சுப்போம்.
ம், ம்.
நாங்கள் என்ன வேலை செய்ய போகிறோம், இதுக்கு எங்கள் எஃபர்ட்டை எவ்வளோ போட போகிறோம். அஃப்கோர்ஸ் you டிசர்வ்ல, நீங்கள் எதுக்கு வேலை செஞ்சால் அதுக்கான இது பார்ப்பீங்கல்ல, அந்த இதுதான் இதில் இருக்கும்.
ஆமா.
ஸோ நாங்கள் என்ன வேலை செய்ய போகிறோம், அதுக்கு இந்த எங்களோட ட்ரீட்மெண்ட்டோட டிசைன் ஸ்ட்ரக்சர், டீனோட ஸ்ட்ரக்சரே அப்படி தான் இருக்கும். எங்கள் வேலை எவ்வளோ அதுக்கு தான் ஃபீஸு. அதை நீங்கள் எங்கள் கிளினிக்கில் வந்தால் பெரிய போர்டில் வெளியே போட்டு அடிச்சிருப்போம், அதை போட்டு வச்சுருப்போம், இதுக்கு இதுக்கு இவ்வளோ தான் ஃபீஸுன்னு.
<laughs> ஆமா.
நீங்கள் அந்த கேட்டகரியில் வரீங்களா இல்லையான்னு உங்களுக்கு நீங்கள் வரப்போயே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
சூப்பர்.
ஸோ இப்போ அப்போ இது ஒளி மறைவங்க எதுவுமே இல்லையே.
ஆமா. இப்ப நானே வந்துட்டு சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு எம்ஆர்ஐ பண்ண சொன்னாங்கன்னு. பட் நீங்க அதெல்லாம் பண்ணாம இதுதான் உங்களோட பிரச்சனையா இருக்குங்கிற விஷயத்த ஏதோ கூட இருந்தே பார்த்து சொன்ன மாரி தான் இருந்தது.
எஸ்,
ஸோ கண்டிப்பா மக்களே, உங்களுடையும் உங்களுடைய குடும்பத்தோடையும் உங்களுடைய ஆரோக்கியம் பயன்பெற இருக்கணும். அதே நேரத்துல அந்த ஆரோக்கியத்துல சின்ன சிக்கல், இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் இருந்தது அப்படின்னாக்க டாக்டர் சதீஷ் அவர்கள் சிறப்பான முறையில நம்மளுடைய சென்னையில ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபார் மோர் டீடைல்ஸ் கீழே கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம். Citifox நேயர்களுக்கு ரொம்ப நன்றி, இந்த மாதிரியான ஒரு நல்ல நிகழ்ச்சியை கண்டு களிச்சதுக்கு நன்றி. நன்றி சார்.
நன்றிங்க மேம், thank you.